வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா கன்னத்தில் கை வச்சு உட்காந்துருக்கிறாருன்னு பார்க்காதீங்க. அதாவது மெடிக்கல் மிராக்கல்னு கேள்விப்பட்டிருக்கோம். வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க இருந்துச்சு. ஆனால் அது நடக்குமா நடக்காதா, இல்லை நடத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதாவது சூர்யாவோட மனமாற்றம் தான், வேற என்ன. அதாவது எங்கள் அம்மா தான் மேலே இருந்து எதுவும் புத்திமதி சொல்லுதா, இல்லை மனசை மாற்றிருச்சா என்னன்னு தெரில. திடீர்னு வந்தா அவகிட்ட சுமிக்கிட்ட இருக்கிற அந்த அந்து போன செயினை வந்து வாங்கிட்டு வா அப்படின்டா. எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை வாங்கிட்டு வா, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்டா. சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே நானும் சரின்னு சொல்லி கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். இந்த கடைக்கு போய் எனக்கு சிகரெட் வாங்க போனேன். போயிட்டு இப்போ தான் வர்றேன். வர்றதுக்குள்ளே வந்து என்ன பண்ணியிருக்கா, ஃபோன் பண்ணியிருக்கா. யாருக்கு? சுமிக்கு. ஃபோனை போட்டு, என்ன சுமி எப்படி இருக்கா, உடம்புக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நேற்று உடம்பு சரியில்லாமல் இருந்தியே, காலில் காயம் எப்படி இருக்குது, இன்ஜெக்ஷன் போட்டியா, மாத்திரைலாம் சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்டிருக்கா. கேட்டுட்டு எப்பா அதை சொன்னியா சொல்லலையா? சொல்லலை சொல்லலை. சொல்கிறதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் குக்கரை வந்து கொஞ்சம் சவுண்டை குறைக்கிறியா, எத்தனை விசிலு, கொஞ்சம் சிம்மில் கூட வை. சொல்கிற முழுசாக கேட்குறதுக்குள்ளேயே அது அந்த அம்மா வந்து ஒரு அலாட்டாக அவேர்னஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஏற்கனவே அனுபவம் இருக்குல்ல, ஏற்கனவே பேசக்கூடாதவங்கள்ட்ட எல்லாம் பேசி இப்போ அனுப்ப முடியாத ஆடியோக்கெல்லாம் நிறையா வந்து யூடியூப் முழுக்க பரவி கிடக்கு. சப்போஸ் இவ்வளோ அதை மாதிரி ஏதோ போன ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் போட்டுருவாளாக்குன்னு சொல்லி
ஏப்பா யார்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட விட்டுட்டு பேசாதவங்கள்ட்ட போய் பேசுற ரெக்கார்டை போட்டு. நான் அப்படி நினைச்சேன், அம்மா நீ நானும் எப்பூட்டோ பேசுறோம் போன்ல.
நம்ம பேசுகிறோம், நீ இன்னைக்கு தானே அவகிட்ட பேசியிருக்க ஃபோனில்.
ஆ நான் யாரா இருந்தாலும் மூச்சுக்கு நேரா பேசுவேன். இந்த முன்ன பி பின்ன பிற்தாடி அவங்க ஆடியோ போடுறது அவங்களோட அதை அந்த ஈன புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது.
ஆமாம், இருந்தாலும் வந்து ஒரு அவேர்னஸுக்காக டக்குன்னு என்ன பண் ஆமாம் ஒரு அவேர்னஸுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டாங்களாம்.
இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் விட்டாச்சு.
சரி நான் வந்தவொடனே கேட்டேன், என்னப்பா அப்படின்றதுக்கு இந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணேன், ஃபோனை வந்து பேசி ஒரு விஷயம் சொல்கிறதுக்காகத்தான் நான் கூப்பிட்டேன், ஆனால் வந்து பாதியிலே ஃபோனை கட் பண்ணிருச்சு அப்படின்டா. சரி என்ன விஷயம் அதை என்கிட்ட சொல்லுன்னே. அதோட அவள் சொல்கிறது வந்து என்னென்னா, சூர்யா சொல்கிறது, சுமியோட செயினும் ஏதோ அந்து போச்சு, பாதி செயினை காணோம் ஒரு பவுனு கிட்ட. அதே மாதிரி என்கிட்ட உள்ள செயின்லேயும் குண்டுமணியை காணோம், செயின் மட்டும்தான் இருக்குது. ஆக தப்பு என் மேலே தான். நான் பாட்டுக்கு பேசாமல் சும்மா அங்கே வீட்டில் சரக்கு அடித்தமா வீட்டில் படுத்து தூங்கியிருந்தேன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்போ நான் போக போய் தான் இப்போ சண்டை வந்து கைகலப்பாகி ரெண்டு பேரும் ஒரு ஆள் செயினை பிடிச்சி ஒரு ஆள் அத்து, ஒரு ஆள் முடியை பிடிச்சி ஒரு ஆள் இழுத்து மயிர் சண்டை வரைக்கும் போச்சு. சரி இதுக்கு நானே பொறுப்பேற்றுக்கிறேன், அவள் செயினை கொடுக்க சொல்லுங்கள், மேற்கொண்டு வந்து என்கிட்ட இருக்கிற இந்த ஒரு பவுன் செயினையும் போட்டு ரெண்டையும் ஒன்றா கொடுத்துட்டு ஒரு புதுசாக ஒரு செயின் ஒன்று வாங்கி சுமிக்கு கொடுத்துருங்க, எனக்கு கூட எதுவுமே வேணாம், நான் கூட வந்து கவரிங் செயினை போட்டுக்கிறேன். எனக்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு அஞ்சரை பவுனுக்கு வந்து ஒரு செயின் வச்சுருக்கேன். இது போக வேறு ஏழு பவுனு செயின் வேறு ஒன்று பாலவிநாயகத்துக்கிட்ட அடகுல கிடக்கு. அவன் இந்த கடை வைக்க போகிறேன், தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன், கொடுத்துருக்கேன். அதை நான் திருப்பணும், அதை திருப்பிக்கிறேன். எனக்கு இந்த ஒன்று போதும். உங்கள் அடையாளமாக ஒரு கருகமணியின் சின்னமாக உங்கள் பேரையும் என் பேரையும் போட்டதுக்கு ஒரு தங்கம்னு என்கிட்ட அது ஒன்று இருக்குது, அது போதும். அதை வச்சு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க. யூடியூப்பில் வந்த வருமானத்தில் நீங்களாவது எனக்கு கூட இருக்கீங்க, எப்போனாலும் எனக்கு வாங்கி கொடுப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் சுமிக்கு வந்து அவங்களா உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. என்னோடய கொழுப்புனாலையும் என்னோடய அகராதித்தனத்தினாலையும் சொன்ன பேச்சை கேட்காததுனாலையும் இங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்ததுனாலையும் சண்டை நடந்ததுனாலையும் நான் குடித்ததுனாலையும் இவ்வளோ பிரச்சனை. ஸோ நானே வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு செயினை வந்து கொடுக்க சொல்லுங்கள். நான் ரெண்டையும் ஒன்றா போட்டு அவங்க எங்கே வாங்கினாங்க, ஜோய் ஆலுக்காசா ஜோஸ் ஆலுக்காசா எங்கேயோ அதே கடையில் அதே மாதிரி இல்லை அதே டிசைன் வேணுனாலும் சரி தான், இல்லை வேறு ஏதாவது புது மாடலில் வேணாலும் வாங்கி தரேன்னா கூட வாங்கி தரேன். எனக்கு வந்து காசு முக்கியம் இல்லை. நான் வந்து செஞ்ச தப்பை உணர்ந்துட்டேன். ஒரு பரிதாபம். ரெண்டாவது, யாருக்கு செய்கிறோம்? நம்ம கூட இருக்கிறவர், நமக்காக கூடவே இருந்து உழைச்சி கொடுக்குறவர், நம்ம அவள் வாழ்க்கையவே விட்டு கொடுத்த ஒருத்திக்காக தானே செய்கிறோம், செய்வோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவங்க கேட்குறாங்க. இதை வந்து இன்னும் சுமி காதில் வந்து இது போகலை. இப்போ என்கிட்ட தான் சூர்யா சொல்லியிருக்கா.
காரணம் அதெல்லாம் கிடையாது.
ஆ
நம்மளால ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வாங்கிக்குவான்.
ஆமாம். ம்
அவள் வயிற்ற கட்டினாளா வாயை கட்டினாளா யார்கிட்ட போய் பிச்சை எடுத்தாளா எப்படி வாங்கினாலும் நமக்கு தெரியாது.
ம்
சரியா? பாவமாக இருக்குது. இன்னி இதை சேர்க்கறதுக்கு இன்னும் அவள் எத்தனை வருஷம் பாடுபடணுமோ என்ன பாடுபடணுமோ.
ஆமாம்.
என் மனசுக்கு தோணுச்சு, தோணுனா செய்வேன், அவ்வளோதான். இதை யாரும் வந்து எனக்கு சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னா நீயே சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கா தோணும். எனக்கு வேணா நான் அடுத்த மாதம் கூட நான் வாங்கிக்கிறேன்.
ம்
இந்த அந்த போட்டுக்கு நூற்றம்பது ரூபா செயின் போதும், என்னை யார் பார்க்க போகிறா?
சரி,
அதனால எனக்கு தோணுச்சு, அவ்வளோதான்.
தோன்றதுனால அவங்க செய்கிறாங்க. உனக்கு சம்மதம்னா சொல்லு, இல்லை நான் வந்து வீம்புக்கு தான் இருப்பேன். ஏன்னா வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடச்சிடக்கூடாது.
அவ எப்படி சொல்லுவா தெரியுமா? இப்போ உனக்கிட்ட பதில் இருக்கு, அவ பிச்சை போட்டு நான் செயின் வாங்கணுமா அப்படின்பா.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆமாவா இல்லையா? அவ பாடியில ஆ நான் பெருமான சோறு சரி எனக்கு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நான் என்ன பண்ண போறேன், சரி அதை எப்படி வாங்கியிருப்பான்னு எனக்கு தெரியாதா கஷ்டப்பட்டு.
ஆமாம், உண்மைதான். நான் இல்லைன்னு சொல்லலை. இவளுடைய மனசு என்றைக்குமே நல்ல மனசு தான். அதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இன்னமும் நான் இவ கூட இருக்கிறேன். அவளும் என் கூட இருந்துக்கிட்டு ஏதோ குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கா. எங்கள் வாழ்க்கையை வந்து ஏதோ கூழோ கஞ்சியோ குடிச்சிக்கிட்டு நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி நிலைமைக்கு. ஏன்னா இப்போ நான் இனிமேல் ஒரு பிளான் போட்டேன், அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இன்றைக்கி கூட என்கிட்ட வெக்கத்தை விட்டு இவ கேட்டது பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. சரக்கடிப்போம் வாங்க, ஏதாவது ம மட்டன் கிட்டன் வாங்கிட்டு வாங்க, கறி மீனை செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டா. வேணவே வேணான்ட்டு. இப்போ முதற்கொண்டு எங்கள் வீட்டில் லூக்கல் போட்டு கத்திரிக்காய் முருங்காய் போட்டு சாம்பார் இதை வையி தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது ஊறுகாய் துவைய ஏதாவது அரை இல்லை ரசம் கூட வை, இதை சாப்பிடுவோம். இனிமேல் உன் கூட சேர்ந்து ஜென்மத்துக்கு நான் குடிக்க மாட்டேன். இதோட முடிஞ்சு போச்சு. என்னைக்கு நீ என்னை மீறி ஒரு தடவை மன்னிப்பு கொடுக்கலாம், ரெண்டு தடவை கொடுக்கலாம், முக்கா முக்கா மூணு தடவை கொடுத்துட்டேன். ஏற்கனவே குற்றாலத்தில் ஃபஸ்ட் டைம் அவன் மாடி இருந்து குதிச்சப்போ ஒரு தடவை மன்னிப்பு, திருப்பி ரெண்டாவது எங்கள் அம்மாவை பேசி குடிச்சிட்டு கேவலமாக பேசினப்போ மன்னிப்பு, மூணாவது எங்கள் அம்மாவோட பாத்தியா விசேஷத்துக்கு வரவே வராத வீட்டில் இருன்னு சொல்லி கையில் காலில் விழுந்து உங்கள்கிட்ட கும்பிடு போட்டு போனதுக்கு அப்புறமும் நீ மீறி வந்து, ஆக ஒரு தடவை ஒரு மனுஷனுக்கு ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை புத்திமதி சொல்லலாம், ஒவ்வொரு தடவையும் சொல்ல முடியாது. நான் ஒரு தடவைக்கு மூணு தடவை சொல்லிட்டேன், கேட்கலை, திருந்தலை. அதனால் உனக்கு எப்படி வலியை கொடுக்கணும் வேதனையை கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். ஸோ என் முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது. சரக்கு அடிக்கிறதோ தண்ணி, ஏன்னா இன்றைக்கி அந்த ஐம்பதாயிரரூவா அந்த ஒரு பவுனு அரை பவுனு இது குண்டுமணி அதோடைய விலை வந்து ஐம்பதாயிரம். அதை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இன்னும் எவ்வளோ வீடியோ போடணும், எவ்வளோ தூரம் உட்காந்து நாயாக கத்தணும், எத்தனை பேர் நம்மளை புரோக்கரு, மாமா பையன் உன்னைய வந்து பத்து பாட்டிலு, குதிரை மூஞ்சி, ஆம்பளை, இன்னும் மூ மூத்திரச்சந்து, கட்டப்பை கருப்பி, கவட்ட நாயகி, குணா கோ
போதும் போதும் நிப்பாட்டு. அவங்க ஒரு பேர் வச்சா நீ ஓராயிரம் பேர் வைப்ப. வெண்ண இதான் சாப்பிடு.
இப்படிலாம் வந்து சரி இப்படிலாம் வந்து சொல்லி வந்து அசிங்கப்படுத்துவாங்க. நம்ம ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் பேர்கிட்ட பேச்சு வாங்கணும், ஏச்சு வாங்கணும், இது தேவையா? அதனால் நம்ம எப்பயும் போல் வீடியோ போடுறத போடுவோம், குடியை நிப்பாட்டுவோம், குடிக்கிறத ஓரமாக ஒதுக்கி வை. ஏன் எவ்வளவோ பேர் வந்து நான் குடிக்கவே மாட்டேன்னு சொல்லி லட்சியத்தோடவும் சபதம் எடுத்தும் நாற்பது நாள் விரதம்லாம் இருந்திருக்காங்க. குடிக்கவே கூடாது. சில பேர்லாம் இருக்காங்க, இந்த மாலை போடும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குடிக்க மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. சில பேர் அதுலேயும் சில பேர் டம்ளரை வந்து கழுவி வேறு டம்ளரில் குடித்தா அது சேராது, சாமி ஏற்றுக்கிறோம்பாங்க. அதுவும் குற்றம்தான். குடிக்க கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டா முடிவு முடிவாக தான் இருக்கணும். அந்த வகையில் குடிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்தாச்சு. அதனால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எப்பயுமே குடித்தோம்னா எப்படியும் ஒரு ஆப் வாங்குவோம். அது ஒரு ஐநூறுரூவா, சரக்குக்கு ஒரு ஐநூறு, சைடிஷ் ஒரு ஐநூறு, ஆயிரரூவா காலி ஆகுதுல. ஐம்பது தடவை குடிக்கிறது நிப்பாட்டினா எப்படி மாதத்துக்கு ஒரு பத்து தடவையாவது குடிப்போம். அஞ்சு மாதத்துக்கு நிப்பாட்டினோம்னா ஒரு பொங்கல் வரைக்கும் வச்சுக்கிருவோமே. குடிக்காமல் இருந்தால் மெயின்டைன் பண்ணோம்னா ஐம்பதாயிரரூவா மிச்சம். பொங்கலுக்கு உனக்கு ஒரு குண்டுமணியோ இல்லை ஒரு செயினையோ வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட குடிப்போம். ஏன்னா நட்டம் ஒன்றால். எந்த போதை முள்ள முள்ளால் தான் எடுக்கணும். எந்த போதைக்கு அடிமையாகி நீ நகையை தொலைச்சியோ, நீ பணத்தை வந்து இப்படி எனக்கு செலவழித்து விட்டியோ, என்னை பொருள் கஷ்டப்பட்டு சம்பாரித்ததை வந்து கா காற்றுல பறக்க விட்டியோ, தெருவில் போட்டியோ, இல்லை எங்கிட்ட தொலைஞ்சிச்சோ, அதுக்கு பரிகாரம் நீ தான். ஸோ நான் இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். குடிக்கக்கூடாது, கும்மாளம் அடிக்கக்கூடாது, கூத்தடிக்கக்கூடாது. ஒன்லி இனிமேல் எங்கள் வீட்டில் எப்பயுமே நான்வெஜ்ஜையும் குறைக்க போகிறேன். இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் தான் நான்வெஜ்ஜு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும். மற்ற நாள் பூரா மட்டன், சிக்கன், குடல், மீன், கறி எதுவுமே கிடையாது. நண்டை, இறால் எதுவுமே இனிமேல் தவக்கிறதோ பறக்கிறதோ ஊறுறதோ எங்கள் வீட்டில் உலா வராது.
வேணுமா நாட்டுக்கோழின்னு எழுதி பேப்பரில் வேணால் தர்றேன், இல்லை கோழி படத்தை இன்ஸ்டாவில் காட்டுறேன், பார்த்து வேணால் அதை தொட்டு நக்கிக்கிட்டே கஞ்சியை குடி, இல்லை சோறை போட்டு தின்னு, இல்லை எவனாவது கிரேவி வச்சு வீடியோ போட்டிருப்பேன் அதை பார்த்துக்கிட்டே எச்சி ஒழுக ஒழுக தின்னு முடி. உனக்குன்னு இனிமேல் என் சைடில் இருந்து எதுவுமே வாங்கி தர மாட்டேன். அதை தவிர்த்து உனக்கு யாராவது ஆர்டர் போட்டு ஆன்லைன்லேயோ ஸ்விக்கிலேயோ அமேசான்லேயோ போட்டு விட்டு பிரியாணி பீஸா ஏதாவது வாங்கி கொடுத்தா நீ தின்னுக்க. ஆனால் எனக்கு தேவையில்லை. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதிலேருந்து என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், மீற மாட்டேன்ட்டேன். ஸோ ரெண்டு விஷயம் இன்றைக்கி முடிவாயிருக்கு. ஒன்று குடிக்கிறது இல்லை, ரெண்டாவது தண்ணி அடிக்கிறது இல்லை, வேறு ஏதாவது இந்த நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, நிப்பாட்டியாச்சு. மூணாவது நகை விஷயம். சுமிக்கு நான் வந்து இப்போ நான் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறேன். ஒன்று அவன் மூலியமாக வாங்கணுன்னாலும் வாங்கிக்க, இல்லையா என் புருஷன் எனக்காக செய்வார், நீங்களாக பார்த்து எனக்கு வா வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் கூட அதுக்கும் நான் தயார் தான், நான் ரெடி. நீ ரெடியா? இந்த வீடியோ மூலியமாக உனக்கு நான் சொல்லிக்கிறேன். நீ எதுனாலும் என்கிட்ட ஃபோனில் பேசலாம், அவளும் ஃபோன் பண்ணாலும் தாராளமாக எடுத்து பேசலாம். அவள் வந்து சில பேர் மாதிரி வந்து ரெக்கார்டு போடுறது, அதை வந்து வாட்ஸ்அப்பில் ஆடியோவாக போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க மாட்டா. அவள் அவ்வளோ சில்லறத்தனமாக நடக்கவும் மாட்டாள். அவள் என்றைக்குமே மேன்மக்கள் மேன்மக்கள் தான். அவள் கரெக்டாக அவளுடைய இதில் இருப்பாள். நீயும் அதே மாதிரி ஜென்யூனாக இரு, ஒன்றா பேசு, ஒன்றா பழகு. இன்னும் உனக்கு யார் இருக்கா? வர்றது ஒன்றும் இல்லை, போகும்போது என்னையும் கொண்டு போக போகிறது கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துக்க, எல்லாம் பேசுங்க. நீ வேணாலும் வீட்டுக்கு வான்னு உன்னைய கூட காலைல கூப்பிட்டாலாம். ரெண்டு பேர் உட்காந்து கூட செஸ் போர்டு ஆடுங்க, கேரம் போர்டு விளாடுங்க, சீட்டு விளாடுங்க, இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தாயக்கட்டை விளாடுங்க, பரமபதம் விளாடுங்க, எதுனாலும் வாங்க, ஒன்றா இருங்க, பேசுங்க. நீ சாயங்காலம் ஆனவுடனே போ, கிளம்பி போ. சரி, அவள் வேணால் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு அங்கே வர சொல்கிறேன் நான். அங்கே வச்சு நீங்கள் ஏதாவது கல்லு கேம் விளாடுங்க, இல்லை வேறு ஏதாவது கறிமீன் சமைச்சு கொடுக்குறதா இருந்தால் கொடு. அவன் உனக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு கொடுப்பா, நீ அவளுக்கு நண்டு சூப்பு வச்சு கொடு. எதுனாலும் ரைட்டு தான். சமமாக போங்க, ச சமாதானமாக போங்க. நம்ம அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா பார்க்குறவங்களுக்கு தான் கொண்டாட்டம். இப்போ நான் அதை வந்து நான் இப்போ அவங்க அதிர்ச்சியில் இருப்பாங்க, கமாண்டு போடுறவங்கெல்லாம், ஆஹா என்னடா அவங்க குடும்பமாக ஒன்று சேர பார்க்குறாங்க, விடக்கூடாதே அப்படின்னு சொல்லி இப்போ வரைஞ்சு கட்டிட்டு வருவாங்க. நீ எல்லாம் மானம் உள்ளவனா, ரோசம் உள்ளவனா, உனக்கெல்லாம் சூடு சொரணை இருக்கா, கூத்தியா வீட்டில் கொண்டு வந்து பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து விளையாட விட போறியா பரமபதம் அப்படின்னு சொல்லி உன் வாழ்க்கையை நாங்கள் விளையாடிடுவோம்டா அப்படிம்பாங்க. இப்போ நான் சொல்கிறது மனசாட்சியோடு சொல்கிறேன். காயம்பட்ட மருந்துக்கு ஒரு காயமே மருந்து. அதை மாதிரி சூரிய சுமிக்கு ஏற்பட்டது பெருங்காயம், சூர்யாவுக்கு ஏற்பட்டது சிறுங்காயம். ஆக பெருங்காயமும் சிறுங்காயமும் சேர்ந்தாதான் ரெண்டு கூ கூட்டாக போனால் தான் ஒரு நல்ல ஒரு மருந்துக்கு புண்ணாக இருக்க முடியும். சி புண்ணுக்கு மருந்தாக இருக்க முடியும். ஸோ மருந்து தேடி வேணும்னா வா, அது போக கழுத்துக்கு ஒரு இது வேணுமா வா, வாங்கி தர்றேன். தங்கச்சங்கிலி மின்னும் பைங்கிலியாக மாறு. நான் வந்து இதை வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன். அதுக்கு மேலே இதை கேட்டு நடக்கிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி புடிவாதம் பிடிக்கிறது உன் கையில். பட்டன் போடுறத நம்பாத, யார் பேச்சையும் கேட்காத. ஓ வாழ்க்கை உன் கையில், என் வாழ்க்கை என் கையில், அவள் வாழ்க்கை அவ கையில். ஆக நம் வாழ்க்கை நம் கையில் அப்படி நினச்சி வாழ பழகிக்க. வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். பாய்.